Taneira K K Nagar Madurai என்ன புதுசா இருக்குன்னா, ஃபார் the festival பீரியடுக்கு ஒரு புது கலெக்ஷன் லான்ச் பண்ணியிருக்கோம் தனேரால இருந்து. தன அந்த கலெக்ஷனோட பேரு மியாரா. மியாரானா it's a magical feeling, very enticing sarees. சில்க்ல இருக்கு, காட்டன்ல இருக்கு, georgette, chiffon, and it can be used for festival. நிறைய அக்கேஷனுக்கு யூஸ் பண்ணலாம். ஸோ அது ஒரு மியாரா கலெக்ஷன் இருக்கு. ரெண்டாவது, கன்சியூமர்ஸ்க்கு ஒரு ஆஃபர் போயிட்டு இருக்கு, நல்ல attractive offer. Every ten thousand ருபீஸுக்கு thousand rupee gift voucher கிடைக்கும். ஸோ எவ்ரி டென் தௌசண்டோட கிஃப்ட் வவுச்சர் வந்து அடுத்த பர்ச்சேஸ்ல you can use it. So அது ஒரு ஆஃபர் போயிட்டு இருக்கு. ஆஹ் இந்த ஆஃபர் வந்து டுவெண்ட்டியத் அக்டோபர் வரை இருக்குது. ஸோ யாரெல்லாம் சீக்கிரம் வரீங்களோ வந்து you can use this offer for the festival period. And மூணாவது, தனேரால ஒரு பர்ச்சேஸ் பிளான், அதாவது உங்களுக்கு ஃபியூச்சர்ல வாங்கணும்னா நீங்க இப்பவுமே இருந்து பிளான் பண்ணலாம். சிக்ஸ் மந்த் ஸ்கீம் இருக்குது, நைன் மந்த் ஸ்கீம் இருக்குது. ஸோ உங்களுக்கு எந்த ஸ்கீம் உங்களுக்கு சாய்ஸ் எது, ரெண்டு சாய்ஸ் இருக்கு, எது வேணாலும் யூஸ் பண்ணலாம் based on your planning for the future. So Taneira வாங்க. I think this festival we can celebrate together. இந்த ஷோரூம் வந்து கே கே நகர் மதுரையில் இருக்குது. Most all are welcome and please come and visit us. Thank you.